ரபியுல் அவ்வல் மாதத்தில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தது. இந்த பிறப்பை பத்தி இமாம்கள் சொல்கின்ற பொழுது நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரபியுல் அவ்வல் மாதத்தில் பிறந்தார்கள் என்பது தெளிவு. ஆனால் பிறை எத்தனையில் பிறந்தார்கள் என்பதில் கருத்து வேற்றுமை உள்ளது. வரலாற்றை எழுதக்கூடிய ஆசிரியர்களிடத்திலே கருத்து வேற்றுமை இருக்கின்றது. பிறை 2இல் பிறந்தாரா, பிறை 8இல் பிறந்தாரா, பிறை 12இல் பிறந்தாரா, பிறை 16இல் பிறந்தாரா என்று கருத்து வேற்றுமை இருக்கின்றது. அதிலே தெளிவான முடிவு கிடையாது. ஆனால் இன்னொரு விஷயத்தை நாங்க வழங்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரபியுல் அவ்வல் மாதத்திலே மரணித்தார்கள் என்பது உண்மை. அதிலும் பிறை 8இலே மரணித்தார் என்பது நிறைய பேர் எழுதுகின்ற வரலாற்று ஆசிரியர் எழுதுகின்ற உறுதியான செய்தி. அப்ப இதிலிருந்து நாங்க விளங்க வேண்டிய விஷயம் என்னென்றால், ரசூலுல்லாஹ்வுடைய பிறப்பிலே எப்போது பிறந்தார்கள் என்பதில் கருத்து வேற்றுமை இருக்கின்றது. ஆனால் வஃபாத்திலே மௌத்திலே நிறைய பேர் பிறை 8இலே தான் மௌத்தானார்கள் என்பதில் கருத்து வேற்றுமை இல்லாத உறுதியான ஒரு விஷயம் என்பதையும் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தார்கள் என்று ரசூலுல்லாஹ்வுடைய மஹப்பத்தின் காரணமாக, ரசூலுல்லாஹ்வோடு இருக்கின்ற அன்பின் காரணமாக இன்றைக்கு சமூகத்தில் கொஞ்சம் பேரை பார்க்கின்றோம். மஹப்பத்தை இஸ்லாம் காட்டாத முறையிலே அவர்கள் தம்முடைய வாழ்க்கையிலே எடுத்து நடப்பதை பார்க்கின்றோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது கட்டாயமாக மஹப்பத்து வைக்க வேண்டும். இதுல யாருக்கும் மாற்று கருத்து கிடையாது. சஹாபாக்கள் எப்படி ரசூலுல்லாஹ் மீது மஹப்பத்தை வைத்தார்கள் என்பதை நாங்கள் படித்து வைத்திருக்கின்றோம். குர்ஆனும் சுன்னாவும் எப்படி நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது மஹப்பத்து வைக்க வேண்டும் என்ற வழிமுறைகளை நமக்கு சொல்லித் தந்திருக்கின்றது. அந்த அடிப்படையிலே நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மீது மஹப்பத்து வைப்பதுதான் ஈமானுக்குரிய அடையாளம், மஹப்பத்துக்குரிய அடையாளம். இன்றைக்கு நாங்க பார்க்கலாம், ரபியுல் அவ்வல் என்ற பெயரிலே ரசூலுல்லாஹ் பிறந்த நாள் என்ற அடிப்படையிலே ரபியுல் அவ்வலுடைய முதலாவது நாளிலிருந்து 12வது நாள் வரைக்கும் என்ன நடக்குது? வீடுகள் அலங்கரிக்கப்படுது, பள்ளிகள் அலங்கரிக்கப்படுது, பள்ளிகள்ல லைட் போடப்படுது, பள்ளிகள்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாராட்டக்கூடிய பாடல்கள் பாடப்படுது, வீடுகள்ல சாப்பாடு போன்ற வித்தியாசமான வைபவங்கள் நடைபெறுது, பள்ளிகள்ல தொடர்ச்சியாக மக்களுக்கு சாப்பாடு கொடுக்கப்படுது. இப்படி ரபியுல் அவ்வல் மாதத்திலே நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மீது மஹப்பத்து வைக்கின்றோம் என்ற அடிப்படையிலே இப்படியான காரியங்களை நம்முடைய சமூகம் செய்து வருவதை நாங்கள் பார்க்கலாம். அன்பார்ந்த இஸ்லாமியர்களே, இந்த இடத்துல நான் நீங்கள் விளங்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம், இது எங்களுக்கு விளங்குது பிழை என்று, இது எங்களுக்கு விளங்குது இது ரசூலுடைய மஹப்பத்தை தாண்டி போகக்கூடிய ஒரு விஷயம் என்று, இது எங்களுக்கு விளங்குது ரசூலுல்லாஹ் எங்களுக்கு காட்டி தரல எங்களுக்கு தெளிவாக விளங்குது. செய்யக்கூடிய சமூகம் எப்படி செய்யறாங்க? நிறைய பேர் அடித்து சொல்லலாம், இது உண்மையாக ரசூலுல்லாஹ் மீது மஹப்பத்து வைக்கக்கூடிய வழிகாட்டல் என்று நினைச்சு கொண்டுதான் செய்யறாங்க. நாங்க கொள்கையில் இருக்கிறோம், நாங்க மார்க்கத்தில் இருக்கிறோம், ரசூலுல்லாஹ் காட்டிய சுன்னாவை நாங்க பின்பற்றி வாழ்றோம் என்று எங்களுக்கு தனிய எங்களுக்கு சுயநலத்தோட வாழ முடியாது. அவங்க தெரியாம அதை செஞ்சு கொண்டிருக்கிறாங்க.
அவங்க அதுதான் மார்க்கம் என்று நினைச்சு செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. இதுதான் ரசூலுல்லாஹ் மீது காட்டுகின்ற உண்மையான மஹப்பத் என்று அவங்க நினைச்சு செஞ்சு கொண்டிருக்கிறாங்க என்றால் அவங்களுக்கு நாங்க இந்த விஷயத்தை எத்தி வைக்க வேண்டும். எங்கள் எத்தனை பேர் நாங்க வியாபாரம் செய்கின்றோம், நிறைய நாங்க பிசினஸ் செய்கின்றோம். பிசினஸ் செய்யக்கூடிய நம்முடைய சகோதரர்கள் எத்தனை பேர் இதை தெரியாம ரசூலுல்லாஹ் மீது மஹப்பத்து வைக்கின்றோம் என்ற அந்த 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 அடிப்படையை மாறி வழி தவறி அவர்கள் மஹப்பத்து வைக்கின்ற பெயர்ல இப்படியான காரியங்களை செய்யறாங்க எங்களுக்கு தெரியும். அப்ப நாங்க என்ன செய்யணும் என்றால் அவங்களுக்கு அன்பான முறையில பண்பான முறை இந்த விஷயத்தை எத்தி வைக்க வேண்டும். ரபியுல் அவ்வல் மாதத்திலே நாங்க விளங்கி வச்சுக்கிற விஷயம்தான், ரசூலுல்லாஹ்வுடைய பிறந்த நாளை முன்னிட்டு பிறந்த நாள் கொண்டாடுவது என்பது இஸ்லாம் காட்டித் தராத ஒரு வழிமுறை. அதை இன்னும் தெளிவாக சொல்ல போனால் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நுபுவத்து கிடைத்து 23 வருடங்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்தவர்கள். ஒரு நாளைக்கு தன்னுடைய பிறந்த நாளை முன்னிட்டு அவர்கள் விசேடமான ஏதாவது ஒரு வைபவம், ஏதாவது ஒரு அமல் இபாதத்து, அதை ஞாபகமூட்டியதாக ஏதாவது ஒரு குர்ஆன் வசனம், ஏதாவது ஒரு ஹதீஸ் இருக்கின்றதா என்றால் நிச்சயமாக கிடையாது. மிக முக்கியமான விஷயம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னால் வாழ்ந்த நபிமார்களை நிறைய நேசித்தவர்கள். முன்னால் வாழ்ந்த நபிமார்களை நிறைய நேசித்தவர்கள். நிறைய ஆதாரங்கள் நமக்கு தெரியும். நபி அவர்கள் அப்படித்தான் முன்னால் வாழ்ந்தவர்களை நேசித்து அந்த அவர்கள் பிறந்த தினத்திலே பெருநாள் தினமாக அல்லது கொண்டாட்ட தினமாக நாங்கள் ஆக்க வேண்டுமாக இருந்தால் முதலாவதாக செய்ய வேண்டியது யாரு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மூசா நபியுடைய பிறந்த நாளை கொண்டாடினார்களா? இப்ராஹிம் நபியுடைய பிறந்த நாளை கொண்டாடினார்களா? ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய பிறந்த நாளை கொண்டாடினார்களா? நிச்சயமாக கிடையாது. ரசூலுக்கு சொல்லிருக்கலாம், பிறந்த நாள் கொண்டாட வேண்டும் என்று மார்க்கத்தில் இருக்குமாக இருந்தால் அல்லாஹ்விடத்திலே கேட்டு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் எப்போது பிறந்தார்கள் என்று கேட்டு அந்த நாளை குறிப்பிட்டு நபி அவர்களுக்கு பிறந்த நாளை கொண்டாடி இருக்கலாமா? முடியாதா? முடியும். ஆனாலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்யவில்லை. மூன்றாவது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களை விட மஹப்பத்திலே மிக கூடியவர்கள் சஹாபாக்கள், ஒன்றோடு வாழ்ந்தவர்கள். ஒரு நாளைக்கு ரசூல் இந்த நாள் பிறந்தார்கள் என்று வைத்து அவர்கள் அந்த நாளை விசேட தினமாக காட்டி தந்தார்களா? நிச்சயமாக கிடையாது. ஆரம்பத்திலே சொன்னதை போன்று ரபியுல் அவ்வலிலே ரசூலுல்லாஹ் பிறந்த திகதி உறுதி என்பதை விட இறந்த திகதி என்பது உறுதி. ரசூலுடைய பிறந்த திகதியை விட வஃபாத்தான திகதி என்பது உறுதி. ஆனாலும் சஹாபாக்கள் பிறந்த திகதியிலோ அல்லது வஃபாத்தான திகதியிலோ எந்த ஒரு விசேடமான அமல் இபாதத்தையும் எந்த ஒரு காரியத்தையும் அவர்கள் செய்யவில்லை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாலாவதாக, இந்த கலாச்சாரம் என்பது நமக்கு தெரியும். பொதுவாக பர்த்டே, பிறந்த தினம் என்பது தெளிவாக நமக்கு தெரியும். இது அந்நிய கலாச்சாரம், கிறிஸ்தவர்களிலிருந்து கொண்டு வரப்பட்ட பழக்கப்பட்ட ஒரு கலாச்சாரம் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. யாருடைய பிறந்த நாளையும் நாங்கள் கொண்டாடுவதாக இருந்தாலும் சரி, அது நம்முடைய பிள்ளையுடைய பிறந்த நாளாக இருக்கலாம், நம்முடைய பிறந்த நாளாக இருக்கலாம், நபி அவருடைய பிறந்த நாளாக இருக்கலாம், யாருடைய பிறந்த நாளையும் நாங்கள் கொண்டாடுவதாக இருந்தாலும் சரி, இது கிறிஸ்தவருடைய வழிமுறை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும். யார் ஒரு கூட்டத்துக்கு ஒப்பாகின்றார்களோ அவர்கள் அவர்களை சார்ந்தவர்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கின்றார்கள்.
மார்க்கத்துக்கு முரணான விஷயங்கள் என்பது லேசான விஷயங்கள் அல்ல. ரசூலுல்லாஹ் காட்டித் தராத விடயங்களை நாங்கள் செய்கின்றோம் என்றால் அது மிகப்பெரிய பாவம் என்பதை நானும் நீங்கள் எச்சரிக்கையாக எடுத்திருக்கின்றோம். இதனாலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குத்துபாவுடைய ஆரம்பத்திலே சொல்கின்ற விஷயம் என்ன? நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தராத எந்த காரியமாக இருந்தாலும் அது பித்அத்து. பித்அத்துக்கள் அனைத்தும் வழிகேடு, வழிகேடுகள் அனைத்தும் நாளை மறுமையிலே நரகின் பால் கொண்டு சேர்க்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் அஹ்தஸ ஃபீ அம்ரினா ஹாதா மா லைஸ மின்ஹு ஃபஹுவ ரத்துன். யாரு மார்க்கத்தில் நான் காட்டித்தராத ஒரு விஷயத்தை மார்க்கமாக எடுத்து நடக்கின்றார்களோ அது ரத்துன், அது ரிஜெக்டட், அது எடுத்துக் கொள்ளப்பட மாட்டாது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்திருக்கின்றார்கள். அன்புக்கு இஸ்லாமிய உறவுகளே, எங்களுக்கு பக்தி கூடி, எங்களுக்கு ஈமான் கூடி, சுபஹுடைய 2 ரக்காத்தை வளமையாக தொழுகின்ற 2 ரக்காத்தை எங்களுக்கு 4 ரக்காத்தாக தொழ முடியுமா? முடியாது. எங்களுக்கு ஈமான் கூடி, எங்களுக்கு தக்குவா கூடி, மக்ரிபுடைய 3 ரக்காத்தை எங்களுக்கு 6 ரக்காத்தாக தொழ முடியுமா? முடியாது. காரணம் கேட்டா சின்ன பிள்ளைன்னு சொல்லுவீங்கன்னா அது ரசூலுல்லாஹ் காட்டி தந்த வழிமுறை. ரசூலுல்லாஹ் சுபஹுக்கு 2 தான் எங்களுக்கு தொழ சொல்லிக்கிறாங்க, மக்ரிபுக்கு 2 3 தான் தொழ சொல்லிக்கிறாங்க. இதை நாங்க ஓப்பனாக தெளிவாக விளங்கி வைத்திருக்கிறோம். இதே போலதான் அடுத்த அனைத்து விஷயங்களும், எந்த மார்க்கமாக இருந்தாலும் சரி, எந்த இபாதத்தாக இருந்தாலும் சரி, ரசூல் எங்களுக்கு வழிகாட்டி விட்டு சென்றிருக்கிறார்கள். மார்க்கம் பரிபூர்ணமானது, மார்க்கிலே ஓட்டை கிடையாது. ரசூலா இதை விட்டுட்டாங்க, ரசூலா இதை சொல்ல மறந்துட்டாங்க, ரசூலா இதை சொல்லல என்று எங்களுக்கு சொல்ல முடியாது. மார்க்கம் பரிபூர்ணமானது. மார்க்கத்தை அல்லாஹ் தஆலா பரிபூர்ணப்படுத்தி வைத்திருக்கின்றான். ரசூலுல்லாஹ் அவருக்கு கொடுத்த அந்த அமானியத்தை பரிபூர்ணமாக மக்களுக்கு சொல்லிவிட்டு தான் சென்றிருக்கின்றார்கள். ஆகவே எந்த அமலாக இருந்தாலும், எந்த இபாதத்தாக இருந்தாலும் ரசூலுல்லாஹ் நமக்கு எப்படி அதை காட்டி தந்தார்களோ, எப்படி செய்யுமாறு நமக்கு சொல்லித் தந்தார்களோ அந்த முறைப்படி செய்வதுதான் ஈமானுக்குரிய அடையாளம். அன்பார்ந்த இஸ்லாம் குருகளே, இந்த விஷயத்தில இங்கே வந்திருக்கின்ற நாங்க அனைவரும் தெளிவாக இருக்கிறோம். மாற்று கருத்தே கிடையாது. எது குர்ஆன் சுன்னா, எது ஷிர்கு, எது பித்அத்து என்று நாங்க தெளிவாக இருக்கிறோம். தெளிவில்லாம ஒரு கூட்டம் இதான் உண்மை என்று செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. நான் ஆரம்பத்துல சொன்னது போன்று அவங்களுக்கு எங்களை மார்க்க விஷயத்தை கட்டாயமாக சொல்ல வேண்டும். சுயநலத்தோடு நாங்க வாழ்ந்து விடக் கூடாது. உலக மோகத்தோடு நாங்க மட்டும் வாழ்ந்து விடக்கூடாது. உலக விஷயத்துல மட்டும் செய்து நடக்குது, மார்க்கம் என்று வந்துட்டா நாங்க தூரமாகிறது. இது எங்கள்கிட்ட வரக்கூடாத மிக முக்கியமான எச்சரிக்கை செய்யப்பட வேண்டிய ஒரு பழக்கம். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள்? மன் ரஆ மின்கும் முன்கரன் ஃபல்யுகையிர் பியதிஹி. யாராவது ஒருவர் ஒரு பாவத்தை கண்டுவிட்டால், அது ஷிர்காக இருக்கலாம், பித்அத்தாக இருக்கலாம், மார்க்கத்துக்கு முரணான காரியமாக இருக்கலாம், பாவமாக இருக்கலாம், ஹராமாக இருக்கலாம். யாராவது ஒருவர் ஒரு பாவத்தை கண்டுவிட்டால் அவருக்கு சக்தி இருக்குமாக இருந்தால் அவர் கையால் தடுக்க வேண்டும். அவருக்கு கையால் தடுக்க முடியாட்டி அவர் வாயால் தடுக்க வேண்டும். வாயாலும் தடுக்க முடியாட்டி அந்த பாவத்தை விட்டும் அவர் தூரமாக இருக்க வேண்டும்.